நான் உரைக்கிறேன், இல்லை என்று நான் உரைக்கிறேன்.
அலைந்தேன் என்று நான் அழைக்கிறேன். நான் சொல்வதுதான் உண்மை. அழைத்த யுவராஜுக்கும் நான் பணியாந்து விட்டேன்.
நான் சொல்வதுதான் உண்மை.
அப்படியா?
இறைவா, என்னிடத்தில் சிறிய தங்க பேழை இருக்கிறது.
ஆ சரி.
அந்த பேழைக்குள் ஒரு ஜீவனை இந்த சக்தி அளவு நானே அடைத்து வைத்திருக்கிறேன்.
ம் ம்
அதற்குள் இருக்கும் ஜீவனுக்கு படி அளக்க முடியவில்லை இல்லை என்று நான் உரைக்கிறேன்.
ம் பார்வதா,
அடைத்திருக்கும் ஜீவனுக்கு எப்படி படி இருந்திருக்க முடியும்?
நீ அடைத்து வைத்திருக்கும் அந்த ஜீவனுக்கு நான் பரியாழ்ந்திருக்கிறேன். காரணம் என்ன?
அப்படியா?
கல்லுக்கும் கல்லுக்கும் உள்ள தேரைக்குமே பரியாளுக்கு தெரிந்த எனக்கு நீ அடைத்து வைத்திருக்க ஜீவனுக்கு தானே பரியாளக்காமல் விட்டுவிடப் போகிறேன். என் பரியாளப்பில் இதுவரை குறை என்பதே கிடையாது. உனக்கு சந்தேகம் என்றால் நீ அடைத்து வைத்த அந்த பேழையை திறந்து பார். அந்த ஜீவனுக்கு நான் பரியாழ்ந்திருக்கிறேன்.
சரி, அதையும் பார்த்து விடலாமே.
ஆகட்டுமே.
இறைவா, ஆண்டவா, என்னை மன்னிக்க வேண்டும் ஆண்டவா.
என்ன
பெண் புத்தி பின் புத்தி என்று உரைப்பார்கள், அதை உணர்ந்து விட்டேன்.
சக்தி? உண்மை.
இந்த பேழைக்குள் அடைத்து வைத்திருக்கும் ஜீவனுக்கு படி அளந்திருக்கிறாயே, என்ன மகிமை!
என் படியளப்பில் குறை என்பது ஒருபோதும் நேரப்போவது கிடையாது.
என்னை மன்னிக்க வேண்டும் இறைவா.
இருக்கட்டும், உன்னை நான் மன்னித்தேன். ஆனால் பெண் என்ற ஆணவத்தால் ஒரு சிறிய ஜீவனை பிடித்து வைத்து அதற்கு படியளக்கவில்லை என்று என்னிடம் வாதம் செய்கிறாய். இது எந்த விதத்தில் முறையாகும்?
இறைவா, இத பாருங்கள் ஆண்டவா.
ம்
எதற்காக இந்த விளையாட்டு தெரியுமா?
ஏன்
தாங்கள் படி அளந்தீர்களா இல்லையா என்று என் மனதில் சந்தேகம்.
சந்தேகம்?
ஆகையால் தான் நானே பரிசோதனை செய்து பார்த்தேன்.
ஆஹா. ம் இப்போது புரிந்து விட்டது அல்லவா?
உண்மைதான் ஆண்டவா, புரிந்து விட்டது.
நான் பரிந்து விட்டேன் அல்லவா?
ஆமா.
இந்த உலகத்தில் நான் தானே பெரியவன், மும்மூர்த்தியில் சிறந்தவன் நான் தான்.
எனது
ஆகையால் படியளப்பில் குறையில்லாமல் இதுநாள் வரை செய்து வருவதால் இந்த உலகத்தில் நானே தலை சிறந்தவன், நானே உயர்ந்தவன்.
ஆண்டவா, படி அளந்து விட்டேன் என்று ஆர்வமாக என்னிடத்தில் பேச வேண்டாம்.
ஏன்? ஆஹா,
யாரிடத்தில் பேசுகிறோம் என்று தெரிந்து புரிந்து அறிந்துதான் பேசுகிறாயா? இந்த உலகத்தில் முதல் முதலாக தோன்றியவள் நான், இந்த உலகத்தையே படைத்தவள் நான். அப்படி இருக்கும் பொழுது இந்த உலகத்தில் உயர்ந்தவர் நீங்களா?
ஆமா.
இல்லை, ஒரு பொழுது நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இந்த உலகத்தில் உயர்ந்தவர் இந்த சக்தியானவர், நான் தான் உயர்ந்தவன்.
உலகத்தை படைத்து விட்டால் மட்டும் போதுமா? உலகில் உள்ள ஜீவராசி படைத்து விட்டால் மட்டும் போதுமா? அதற்கு படியளக்காவிட்டால் அந்த ஜீவராசி எப்படி உயிர் வாழும்? ஆகையால் படியளக்கும் தொழில் செய்கின்ற நான் தான் உலகத்தில் உயர்ந்தவன், நானே பெரியவன்.
அனைத்து ஜீவ தேவராஜனுக்கும் படி அளந்து விட்டால் போதாது, சக்தியை கொடுக்க வேண்டும்.
ஆ ம்
சக்தியை கொடுக்காவிட்டால் எப்படி உயிர் வாழும்? சக்தியை கொடுப்பது சக்தியானவர். நான் சக்தியை கொடுக்கவில்லை என்றால் எப்படி உயிர் வாழும் இறைவா? அதை முன்வைத்து பார்த்தால் சக்தி நான் தான் உயர்ந்தவன்.
பார்வதா, ஒரு மனிதனுக்கு சக்தி எங்கிருந்து கிடைக்கிறது? படியளக்கும் கர்த்தன் நான். நான் கொடுக்கும் உணவில் இருந்துதான் சக்தி கிடைக்கிறது. நான் படியளக்காவிட்டால் சக்தி இல்லாமல் என்ன செய்ய முடியும் அவன்? ஆகையால் உலகத்தில் நானே உயர்ந்தவன்.
இந்த உலகத்தில் நான் தான் உயர்ந்தவன்.
இல்லை, நான் தான் உயர்ந்தவன்.
சக்தி இல்லை, சிவன் இல்லை, நான் இன்றி நீ இல்லை,
சிவம் இல்லையா சக்தி இல்லை. நீ இன்றி நான் இல்லை என்று சொல்ல, நான் இன்றி நீ கிடையாது.
பெண் இன்றி ஆண் இல்லை, ஆண் இல்லை.
பெண் என்று இந்த ஆண் இல்லை என்றால் இந்த பெண்ணே இங்கு இல்லை.
இந்த ஆண்மையை பெற்றுத் தருவது இந்த பெண்மை.
அந்த பெண்மையேக்கும் காரணம் அந்த குழந்தையை பெற்றுவது கொள்வதற்கு ஒரு ஆடவன். ஆகையால் ஆடவனே பெரியவன்.
இறைவா, மும்மூர்த்திக்கு முதல் மூர்த்தி என்ற ஆணவமா அந்த பட்டத்தை கொடுத்தவன் நான்.
என்ன ஏன்? ஆஹா, மும்மூர்த்தியில் முதல் மூர்த்தி என்ற பட்டத்தை கொடுத்தது நீ. இல்லை என்று மறுக்கவில்லை. ஏன் கொடுத்தாய்? எதற்காக கொடுத்தாய்? உலகில் உள்ள ஜீவராசிக்கு படியளக்க வேண்டும் என்று மும்மூர்த்தியில் மூத்தவனாக என்னை நியமித்து இந்த படியளக்கும் தொழிலை என்னிடம் கொடுத்தாய். ஆகையால் கொடுத்தாய்.
கையில் இருக்கும் திரிசூலத்தை கொடுத்தவனும் நான் தான்.
ஆஹா, திரிசூலம் எதற்காக என்னிடம் கொடுத்தாய்? உன்னுடைய காமத்தை தீர என்பதற்காக திரிசூலத்தை என்னிடம் கொடுத்தாய்.
முக்கண்ணில் நெற்றி கண்ணை கொடுத்தவனும் நான் தான்.
அந்த நெற்றிக்கண்ணை கொடுத்தவன் நீதான். எதற்காக கொடுத்தாய்? காதலுக்காக, காமத்துக்காக, காமத்துக்காக நீ கண்ணை கொடுத்தாய். கண்ணை கொடுத்ததால் இந்த இன்று நீ நான் கணவன் மனைவியாக இருக்கிறோம். ஆகையால் உலகத்தில் நானே உயர்ந்தவன்.
நான் தான் உயர்ந்தவன்.
நான் தான் உயர்ந்தவன்.
நான் தான் உயர்ந்தவன்.
ஒருபோதும் ஒப்புக்கொள்ள முடியாது.
என்னால் ஒப்புக்கொள்ள முடியாது.
சக்தி ஆயிரம் எடுத்து சொன்னாலும் சரி, உலகத்தில் படியளக்கும் இந்த பரமனே ஏன் ஆடவன் தான் உயர்ந்தவன், பெண் புத்தி பெண் புத்தி என்று சொல்வார்கள்.
இறைவா,
அது மதிகட்டத்தனமாக பேசாதே. ஆகையால் உலகத்தில் உயர்ந்தவன் நானே. பார்வதா, ஏதோ அவள் கேட்டாயா? அழைப்பவள் கூட ஓம் நமச்சிவாயா என்று என்னை அழைத்துவிட்டு பராசக்தி என்று உன்னை அழைக்கிறாள்.
நான் இல்லாமல் ஒன்றும் நடக்காது.
அப்படியா?
ஆமா,
நமக்குள் எதற்கு வீண் வாக்குவாதம்? ஆகையால் என்னில் பாதி நீ, நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லை. நான் படியளக்க சென்றாலும் நீ உடன் வருவதால் தான் அந்த சக்தி கிடைக்கிறது. ஆகையால் நமக்குள் எதற்கு போட்டி? சந்தேகப்பட்டாய்.
இப்பொழுது புரிந்து கொண்டாயா?
இது பாமர மக்களுக்கு மட்டுமல்ல, படியளக்க பரமனாக இருந்தாலும் பெண்ணிடம் நான் வணங்கி போவதுதான் எனக்கு மரியாதை.
தாலி கட்டிய மனைவிடத்தில் கணவனை வணங்கித்தான் ஆக வேண்டும்.
உண்மைதான், உண்மைதான்.
இல்லை என்றால் குடும்பம் நடக்காது.
குடும்பமா குதூகலமாக போய்விடும்.
ஆமா,
சரி, யாரோ ஒரு பெண்ணான அழைக்கிறான். நாம் இருவரும் சென்று சந்தியும் பதியுமாக அவளுக்கு காட்சி அளிக்க வேண்டும் அல்லவா?
வாருங்கள் போகலாம்.
புறப்படு.
இறைவா, ஈசா, கைலாய வாசா, உமா மகேஸ்வரா, உலகை காக்க பரம்பொருளே, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. அம்மா அம்மா அம்மா.
தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தாய்தனை மகமறந்தாலும் பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும், பெற்ற தாய்தனை மகமறந்தாலும் பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கட்டணல் ஜகம் கலை மறந்தாலும், கட்டல் ஜகம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே, நமச்சிவாயத்தை நான் மறவேனே. சிவ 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 சிவாய நம ஓம். அரகர அரகராய நம ஓம். அண்ணாமலையே போற்றி, உண்ணாமுலையே போற்றி, ஆலங்காத்தானே போற்றி, சிதம்பரநாதனே போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய
இறைவா, தென்னாட்டுடைய சிவனையை போற்றி, என் நாட்டவருக்கு இறைவா போற்றி, ஏகம்பத்துறை யானாய் போற்றி, பாகப்பெண் உருவானாய் போற்றி, அண்ணாமலை அண்ணா போற்றி, கண்ணார் அமுதே கடலே போற்றி.
அடடா மகளே, மகளே, அம்மா தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும், தீர்க்க சுமங்கலியா இருக்க வேண்டும், தீர்க்க சுமங்கலியா இருக்க வேண்டும்.
கைலாய வாசா உமா மகேஸ்வரா, உலகை காக்கும் பரம்பொருளை படியளக்கக்கூடிய தெய்வமே அம்மா தாய், ஓம் சக்தி பராசக்தி ஆதிபராசக்தி தாய், தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்க்கிறீர்கள்.
மகளே,
தீர்க்க சுமங்கலி பவா என்றால் என்னம்மா?
மகளே, கட்டிய கணவனோடு, கழுத்தில் மாங்கலத்தோடு, முகத்தில் மஞ்சளோடு, நெத்தியில் திலகத்தோடு, கூந்தலில் பூவோடும் பொட்டோடும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தீர்க்க சுமங்கலி பவா என்று பெரியவர்கள் வாழ்த்துவார்கள்.
அப்படியா தாயே?
ஆமா, அதுவே விளக்கம்.
அம்மா இத பாருங்க அம்மா, நான் இப்பொழுது எந்த நிலையில் இருக்கிறேன் தெரியுமா?
என்னம்மா
ஏன் அழுகிறாய்? என்ன நிலையில் இருக்கிறாய்?
அழ வேண்டாம்
இறைவா, என்னை தொட்டு தாலி கட்டிய கணவரும் இந்த நேரத்தில் தீர்க்க சுமங்கலி பவா என்று உரைக்கின்றாயே. அப்படி என்றால் எனக்கு மாங்கலி பாக்கியத்தை கொடுங்கள், என் கணவருக்கு உயிரை கொடுங்கள் இறைவா.
பட முடியாதினி துயரும், பட முடியாதினி துயரும், நான் பட்டதெல்லாம் போதும் போதும், என் பயம் தீர்ந்தது.
இறைவா
உடலாவி எல்லாம் எடுத்துக்கொண்டு எனக்களிப்பாய் தில்லைவா நடராஜனே, தில்லைவா நடராஜனே, நடராஜனே. ஆ.
மகளே, நீ கூறுவது உண்மையா?
அம்மா, உண்மைதான் அம்மா, உண்மைதான்.
இறைவா, அறியாமல் தீர்க்க சுமங்கலி பவா என்று வார்த்தை விட்டோம். பார்த்தாயா அவனை என்ன வார்த்தை உரைக்கிறாய் பார்த்தாயா? கணவனும் மாண்டு கிடக்கிறானா?
பெண்ணே, உன் கழுத்திலே மாங்கல்யம் இருக்கிறது.
அந்த மாங்கல்ய ஈரம் கூட இன்னும் காயவில்லை. முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி நாலு ரிஷிகள், கின்னரர் கின்னரர், சித்த வித்தியாசர், கருணை வந்தனர், அட்டதிக்கு பாலர்கள். நாங்கள் தேவர்கள், மும்மூர்த்திகளில் முதல் மூர்த்தி நான். எங்கள் பாதத்தில் விழுந்தால் தீர்க்க சுமங்கலி பவ வாழ்த்துதான் பழக்கமே தவிர மாறுதலாகவோ தவறுதலாக வாழ்த்தி பழக்கமில்லை. உன்னை பார்ப்பதற்கு கழுத்தில் மாங்கல்யம் இருக்கவே தீர்க்க சுமங்கலி பவ என்று உன்னை வாழ்த்தினோமே தவிர, ஆனால் தொட்டு தாலி கட்டிய கணவன் இறந்திருக்கிறான், என் கணவருக்கு உயிர் வேண்டும் என்று கேட்கிறாயே, இது எந்த விதத்தில் நியாயமாகும்?
மகளே, கணவன் இருந்த பிறகு கழுத்தில் மாங்கல்யம் இருக்கலாமா? மாங்கல்யம் இருப்பதால் தான் அம்மா தீர்க்க சுமங்கலி பவா என்று வார்த்தினோம்.
தாயே, திருமணமாகி ஒரு நாள் கூட முடியவில்லை அம்மா.
வா
அதற்குள்ளதாக என் கணவன் மாண்டு விட்டாரே தாயே. அப்படி இருக்கின்ற பொழுது நான் எப்படி அம்மா தாலி அறுக்க முடியும்? பதினாறு நாட்கள் ஆனாதானே மாங்கல்யம் வாங்குவார்கள் அம்மா தாயே. அம்மா இத பாருங்கள் தாயே, தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்தியவர் நீங்கள் இருவரும். அப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் இருவரும் எனக்கு கணவருக்கு உயிரை கொடுங்க, எனக்கு
பெண்ணே,
அப்பொழுது
மாங்கல்ய பாக்கியத்தை கொடுங்க.
அப்பொழுதே நான் மௌனமாகத்தான் இருந்தேன். யார் என்ன வரம் கேட்டாலும் அதை அப்படியே கொடுக்க வேண்டியது.
என்னுடைய பழக்கம் வரம் கொடுக்க வல்லல் அல்லவா?
இப்போது மாட்டிக்கொண்டு முழிப்பது யார்?
வரம் கொடுக்க வேண்டியது மாட்டிக்கொள்வது என்னுடைய பழக்கம் ஆகிவிட்டது.
என்றும் இல்லாமல் நான் இன்று உங்களோடு வந்தேன்.
நீயும் சேர்ந்து சிக்கிக் கொண்டாய், பரவாயில்லை, இருக்கட்டும். பெண்ணே, இந்த உலகத்தில் பிறக்கும் மனிதர் அனைவருமே ஒரு நாள் இறக்கத்தான் செய்கிறார்கள். பிறப்பு என்பது ஒரு முறை, இறப்பு என்பது ஒரு முறை. இது இறைவன் வகுத்த கட்டளை என்று சொல்லுவார்கள். உன் கணவன் உதிக்கும் பொழுதே அவனுடைய மரண நாட்களை எழுதி விடுகிறார்கள். அதன் பிரகாரம் யமதர்மன் உயிரை கவர்ந்து விட்டான். அந்த உயிரை கவர்ந்த பிறகு இறந்த பிணத்திற்கு உயிரை கொடு என்று கேட்கிறாய். படியளக்கும் கர்த்தன் எண்ணினால் என்னிடத்தில் கேட்கும் பொழுது நான் எப்படி பெண்ணை உயிர் கொடுக்க முடியும்? ஆகையால்
அப்படி என்றால் வாழ்வது எதற்காக வாழ்த்தினீர்கள்?
வாழ்த்தது வேண்டும்.
அம்மா, நீ பேசக்கூடிய வார்த்தை வேடிக்கையாக இருக்கிறது.
வாழ்த்தியவர் நீங்கள் இருவர் தானே.
அதானே
விந்தையாக இருக்கிறது நீங்கள் பேசும் வார்த்தை.
நீ பேசும் வார்த்தை தான் அம்மா.
அம்மா,
வீண் வேதம் வேண்டாம். தெய்வத்தோடு வீண் வாதம் எதற்காக? இதோ பாரம்மா, மாண்டவன் மாண்டவனே, அவனுக்கு உயிர் கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது என்றால் நீங்கள் இருவரும் இந்த இடத்தை விட்டு நகர முடியாது.
நீ பேசுவது முறையல்ல.
பெண்ணே,
என்னம்மா பேசுகிறாய்?
நீ பேசுவது முறையில்லை அம்மா.
அம்மா, முறையில்லை என்று உரைக்கின்றாயே, நீங்கள் இருவரும் தெய்வங்கள் தானே.
ஆமா,
ஒரு பெண்ணாக பிறந்தவள் எந்த நிலையில் இருக்கிறாள் என்று தெரியாமல் எதற்காக வாய் நிறைய அம்மா தாயே, நீ தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்த வேண்டும்.
மகளே, மதியால் விதியும் வெல்லலாம் என்று உரைப்பார்கள். நீ சதா சிவா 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 சக்தி என்று உரைத்தாய். எங்கள் நாமதயத்தை சொல்லும் பொழுது மனமுருகி நாங்கள் உன்னை வாழ்த்தினோம். நீ இருக்கும் நிலைமையை நாங்கள் அறியவில்லை அம்மா. அதற்காக உயிரை கொடுக்க வேண்டும் என்று உரைத்தால் இது எப்படி முடியும்? இது சாத்தியமாகுமா?
மதியால் விதியும் வெல்லலாம் என்று உரைக்கிறீங்க. அம்மா தாயே, அந்த விதியை மாற்ற விண்ணவரால முடியாது என்று உங்களுக்கு தெரியாதா?
பெண்ணே,
அறியாதவர்களா, புரியாதவர்களா? தாயே, என் தெய்வமே, ஆதி பராசக்தி.
அதைத்தானம்மா நாங்களும் கூறுகிறோம்.
யார் நினைத்தாலும் இறந்த உன் கணவனுக்கு உயிர் கொடுக்க ஒருபோதும் முடியாதம்மா.
அம்மா, முடியாது என்றால் எடுத்துவிட்டு நகர முடியாது.
அப்படி அப்படி இறப்பவர்கள் அனைவருமே உயிர் பெற வேண்டும் என்று நினைத்தால் இந்த உலகம் தான் தாங்குமா?
என்ன செய்வாய்
பூமாதேவி தான் தாங்குவாளா?
ஏம்மா?
தாங்க மாட்டார். ஆகையால் இறந்த
உன்னை போலவே கணவன் இருந்த பெண்மார்கள் அனைவரும் எங்களை பார்த்து கணவன் உயிரோடு வர வேண்டும் என்று உரைத்தார். எப்படி இது சாத்தியமாகுமா?
அம்மா தாயே, நீங்கள் உரைப்பது முறைதான் அம்மா. இதை பாருங்கள் அம்மா, இந்த பெண்ணாக பிறந்தவள் திருமணமே வேண்டாம் என்று எண்ணிருந்து, ஆனா எனக்கு திருமணமும் நடந்தது. திருமணம் நடந்து ஒரு நாள் கூட நான் கணவரோடு சந்தோஷமா வாழவில்லை. நாங்கள் இருவர் அன்போடு இருக்கவில்லையே. அம்மா தாயே, அம்மா தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்தியவர் நீங்கள் இருவரும். அப்படி இருக்கின்ற பொழுது என் கணவருக்கு உயிரை கொடுங்கள், எனக்கு மாங்கல்ய பாக்கியத்தை கொடுங்கள். இல்லை என்றால் இதை எடுத்து விட்டு நகரவே முடியாது.
அம்மா,
ஒரு காலமும் நடக்காது.
இது விபரீத விளையாட்டு, இது விபரீத விளையாட்டு.
நடக்காது என்றால்
நாங்கள் யார்? படியளக்கம் பரமன் அல்லவா? நான் இங்கிருந்து விட்டால் படியளக்கம் தொழில் நின்று விடாதா? ஆகையால் உன் மனதை மாற்றிக்கொள். இறந்த கணவனை எடுத்து அடக்கம் செய், நாங்கள் வருகிறோம்.
நில்லுங்கள் சுவாமி, நில்லுங்கள் சுவாமி. இதை பாருங்கள், போக வேண்டாம் சுவாமி, போக வேண்டாம்.
எங்கனா ஏன்?
கொடுத்தால் என் கணவருக்கு உயிரை கொடுங்கள், இல்லை என்றால் உங்கள் இருவரையும் இதே இடத்தில் என் கண்ணுடைய திண்ணையால் கட்டி போடுகிறேன் சுவாமி.
இறைவா, ஆண்டவா, கதிர்த்தா. மகளே, என்ன காரியம் செய்தாய்?
அம்மா, நல்லது ஒரு காரியம் தான் செய்திருக்கிறேன்
இது நல்லதா?
அம்மா.
தெய்வத்தை கட்டி போடலாமா?
அம்மா, இந்த தெய்வம் என் கணவருக்கு உயிரை கொடுக்க முடியாதா?
அது எங்களால் முடியாது.
நீங்க நினைத்தா அத்தனையும் முடியும் தாயே. ஆமா, ஆவது பெண்ணால், அழுவது பெண்ணால், சாவது பெண்ணால், சகலமும் பெண்ணால் இந்த உலகத்தை படைத்தவர்கள். செடி கொடி புல் பூண்டு ஜீவராசிகளை படைத்தவர்கள் நீங்கள் அம்மா. அம்மா, உங்களை இன்றி ஒரு அணு அசையாது என்று உரைப்பார்களே தாயே. ஆகையால் தான் இந்த நிலைமை உங்களுக்கு வந்தது இப்பொழுது.
சிவா சிவா என்று வாசித்த தமிழுக்கு சிவா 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 என்று வாசித்த தமிழுக்கு சிவா சிவா என்று சிந்தை குளிர்ந்து
பெண்ணே, இப்போது கூட ஒன்று கெட்டு போகவில்லை. எங்களை விட்டுவிட்டு நாங்கள் சென்று வருகிறோம்.
அது முடியாது. நான் எப்போது அழைக்கின்றேனோ அப்போது நீங்கள் இருவரும் என் முன்னே காட்சி கொடுக்க வேண்டும்.
முடியாது.
நிச்சயமாக வருகிறோம். நிச்சயமாக உன் முன்பதாக காட்சியளிக்கிறோம்.
அப்படி புறப்படுங்கள்,
ஆமா, இது எங்கள் வாக்கு. இதற்கு நாங்கள் மாறுபட மாட்டோம். ஆனால் உயிரை கொடுக்க முடியாது.
நீங்கள் புறப்படுங்கள் அம்மா. ஐயோ ஆண்டவா, ஆண்டவா. ஒரு பெண்ணாக பிறந்தவள் பெற்றெடுத்த தாய் தந்தையை நினைவில் சுமந்து, பட்டு தாலி கட்டிய கணவனை இதயத்தில் சுமந்து, பிள்ளையை கருவில் சுமந்து, குடும்ப பாரத்தை தலையில் சுமந்து, இத்தனை சுமங்களையுமே சுமந்து கொண்டு அந்த பெண்ணாக பிறந்தவள் காலமெல்லாம் குடும்பத்திற்காக சிரித்த முகத்தோடு வாழ்கிறாளே அம்மா. நான் என்ன பாவத்தை செய்தேனோ, நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேனோ இறைவா.
ஐயா.
தானிட ஓடும் கடலலை மீது போவது போலே யாவரும் போ ஆதரவுண்டு ஆதிட ஓடும் அது போல் ஒன்றா முடிவில்
யாவரும்
எங்கு சென்றாலும் வழி பிறக்கவில்லை. ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. நான் யாருடைய அருளால் பிறந்தேன்? அந்த கண்ணன் தானே, மாலாகிய கண்ணன் தானே. கண்ணா மதுசூதனா, மாய கண்ணா, கோபாலா, கோவிந்தா, நாராயணா, உன்னுடைய அருளால் பிறந்த வெள்ள திக்கற்ற பாவியா நிற்கிறேனே. என்னுடைய குறைய நீதானே தீர்க்க வேண்டும் கோவிந்தா.
சட்டநாதன் நாதனா.
கோவிந்தன், கோபாலன், கண்ணன், கார்மிக வண்ணன், கமலக்கண்ணன், மணிவண்ணன், வைகுந்தவாசன், இப்படி பல பயிரோடு இந்த வைகுந்தத்தினால் பரிபால் செய்து கொண்டு வருகிறேன். இத்தனை காலமாக அரக்க கூட்டங்களால் பல தொல்லைகள் நேர்ந்தது. அரக்கர்களை அழிக்க வேண்டும் என்று எடுத்தேன் பல அவதாரம். பல அவதாரம் எடுத்து அரக்கர்களை மாய்த்து விட்டேன். இனிமேல் அவர்களால் எனக்கு எந்த இன்னலுமே நேராது. இந்த ஆனந்தமான செய்தியை என்னுடைய மனைவிக்கு உரைக்க வேண்டுமே. லட்சுமி,
ஆம் ஆ ஆம் நிசமணி பக மணி பக ஆம் நிசக நிசக நிசசனி ஆம் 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 பமக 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 பம மகசாம்
ராகவணி ரமண ரகுநாத,
ராகவணி ரமணா
ராகவணி ரமண ரகுநாத
ராகவணி ரமணா ரகுநாதம்
ரகுநாத. வணக்கம். இந்த வைகுந்தத்தை ஆண்டு வரும் வைகுந்தவாசனுக்கு மனைவியாக லட்சுமி லட்சுமி என்ற பெருநதிரி அனைத்திலும் சாமி சந்திப்பது வழக்கம். சுவாமி, திருப்பதி மலை வாழும் வெங்கடேச, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
திருமகள் மனம் நாடை வாழும் வெங்கடேசா.
லட்சுமி வாழ்த்துங்க சுவாமி.
வாழ்க லட்சுமி, எழுந்திரு.
சுவாமி, என்றுமில்லாம் இன்று ஆனந்தமா சந்தோஷமா இருக்கிறாயே, என்ன காரணம்?
எதனால் தெரியுமா?
எதனால் சுவாமி?
இத்தனை காலமாக அரக்க கூட்டங்களால் நமக்கு பல தொல்லைகள் நேர்ந்தது.
ஆமா,
அரக்கர்களை அழிக்க வேண்டும் என்று எடுத்தேன் பல அவதாரங்கள். பல அவதாரம் எடுத்து அரக்கர்களை மாய்த்து விட்டேன்.
என்ன சுவாமி உரைக்கிறாய்?
இனிமேல் அவர்களால் நமக்கு எந்த இன்னலுமே நேராது.
அரக்கரால் இனிமே நம்மளுக்கு தொல்லையே இல்லையா?
அரக்கர்களே இல்லை,
இன்பமாயிருக்கிறது நீ சொல்லும் வார்த்தை.
இனிமே தோன்றவும் முடியாது.
அப்படியா?
ஆமா, இதுதான் எனக்கு ஆனந்தம்.
சந்தோஷமா இருக்கு சுவாமி. உண்மைதானே?
இந்த செய்தி சொல்லத்தான ஓடோடி வந்தேன்.
காத்து கொண்டிருக்கேன், கேட்டு விட்டேன், மகிழ்ச்சியான செய்தி.
இருந்தாலும் முக்கியமான செய்தி ஒன்று.
என்ன சொல்லுங்க சுவாமி?
ஏன் வந்தேன், எதற்காக வந்தேன்?
ம்
இத்தனை காலமாக நீ நானும் ஒன்றாக
விளம்புங்கள்.
சேர்ந்தது உண்டா?
சந்தோஷமா இல்லையே? எப்போதும் உன் சேவை அரக்கரை அழிப்பது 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 சேவை செய்யுங்க.
இன்றுதான் நேரம் கிடைத்திருக்கிறது.
லட்சுமி மறந்து விட்டாங்க.
அதனால் நாம் இருவரும் கொஞ்ச நேரம் ஆனந்தமாக ஆட வேண்டும், பாட வேண்டும்.
உன் சித்தம் எனது பாக்கியம் சுவாமி.
கண்ணே,
காத்து கொண்டிருக்கிறேன்.
உனக்காக.
என் கண்மணியே, அசைந்தாடும் நாணலி, வளைந்தாடும் தென்றலி.
சுவாமி நிச்சயமாவா?
இந்த நேரம் உன்னை பார்த்தால் என் கண்களுக்கு நீ எப்படி காட்சியளிக்க தெரியுமா?
ம் எப்படி சுவாமி?
அன்பு குலத்திலே அளந்து மனப்பொறுப்பனுடைய உதயம் உன் இதயத்தை கவர்ந்து விட்டது.
ஐயோ,
இந்த சாம்ராஜ்யத்தை கட்டியாளும் சக்கரவர்த்தி திருமகன்
நீங்கள் அல்லவா?
உன்னை மறக்கத்தான் முடியுமா? உன்னை மறந்து என்னால் இருக்கத்தான் முடியுமா?
போதுங்க சுவாமி, வெக்கமா இருக்கிறது எனக்கு.
வெட்கப்படாதே, ஆனந்தமாக இருக்க வேண்டும்.
ம் எப்படி சுவாமி?
சின்னம் திருமலர் பணியினில் அணைந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து
இன்னும் சிறுமலர் பணியில் நிறைந்து என்னை கொஞ்சம் இங்கு தழுவிட நினைந்து.
முல்லைதான்.
ஆ,
சுவாமி.
நாம் இருவரும் வந்தோம், ஆனந்தமாக ஆடிவிட்டோம், பாடிவிட்டோம்.
ம்
இந்த நேரத்திலே அதோ பார்த்தாயா, ஒரு பெண்ணானவள் இவனுடைய பெயரையே உச்சரித்து வருகிறாள்.
ஐயோ.
பார்க்கலாம், புறப்படு.
கண்ணன் என்னுமாயவா கருணை செய்ய ஓடிவா, கருணை செய்ய ஓடிவா.